மக்களுடைய கவனங்கள் எல்லாமே வந்தீங்கன்னா அதிமுக பக்கம் இருக்குது அப்படின்றது நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இப்போ திமுக கண்டிப்பா மிகப்பெரிய வாக்குறுதிகளை 2026ல வைப்பாங்க, மக்களுடைய ஈர்ப்பு அவர்களுடைய கவனங்கள் வந்து திரும்பும் அப்படின்னு சொல்லப்படுகிறது.
இன்னைக்கு திமுக ஏற்கனவே தந்த வாக்குறுதிகள் எதையும் நிறைவேற்றல. ஆட்சியினுடைய இறுதி கட்டத்தில் அவங்க இருக்கிறதுனால இப்போ ஐசியூல இருக்கிறாங்க. ஐசியூல இருந்து வெளியே வர போறாங்களா இல்லை அது அப்படியே போய் சேர வேண்டிய இடத்துக்கு சேர போறாங்களான்றது கேள்விதான் மக்களிடத்திலும் உருவாகிட்டு இருக்கு. திமுக எப்பவுமே ஒரு மிகப்பெரிய சக்தியாக பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கு பிறகு, புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு பிறகு தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில இருந்ததில்லை, இருக்க போறதில்லை, இனியும் இருக்காது. இவ்வளவு நாள் வந்து திமுக பலமா இருக்கு, திமுக வெற்றி பெற்றோம், அதனால நம்ம வந்து இவங்களை பகச்சிக்குவானான்னு நினைச்சிட்டு இருந்த கூட்டணி கட்சிகள், சின்ன கட்சிகள்லாம் இவங்க ஒண்ணுமே இல்லை, இவங்களை நம்பி நம்ம ஏன் வீணா போனோம், எதிரியை உருவாக்கினோம், அதனால நம்ம இப்பவே வெளியே போயிடலாம்னு முடிவுக்கு வந்துட்டோம். முதலமைச்சர் நிர்வாக ரீதியா அவருக்கு என்ன நடக்குது, என்ன செய்ய முடியும், எது வந்து நம்முடைய பொருளாதாரத்துக்கு தேவையானது, எது மக்களுக்கு பாதிப்பு தராது, எது மக்களுக்கு பாதிப்பு தரும், இதை வந்து சமாளிக்க முடியுமான்னு அவரை வந்து ஆய்ந்து பார்த்து தான் இன்னைக்கும் அரசியல் நடத்துறாரே தவிர அரசியல் நடத்துறதுக்காக ஓட்டு வேணுன்றதுக்காக எதை வேணா பேசிட்டு இல்லை. ஆனா திமுக அதை செஞ்சுதா இல்லையா?
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது அதிமுகவை சேர்ந்த செய்தி தொடர்பாளர் ஆவடிக்குமார் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கீங்களாம்மா? நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கேன் சார். ஐந்து ஐந்து வாக்குறுதிகளா தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து வெளியிட்டுட்டே இருக்காங்க. இப்போ மக்களுடைய கவனங்கள் எல்லாமே வந்தீங்கன்னா அதிமுக பக்கம் இருக்குது அப்படின்றது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இப்போ திமுக கண்டிப்பா மிகப்பெரிய வாக்குறுதிகளை 2026ல வைப்பாங்க, அவர்கள் பக்கமும் மக்களுடைய ஈர்ப்பு அவர்களுடைய கவனங்கள் வந்து திரும்பும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த சொல்லப்படுது அப்படின்ற ஒரு விஷயம் தான் இருக்குதே தவிர இன்னும் அவர்கள் முழுமையா அவர்களுடைய வாக்குறுதிகளை வெளியில இடல. இப்போ 2026ல அதிமுக அவர்களுடைய வாக்குறுதிகளை நிறைவேற்ற எந்த அளவுக்கு சாத்தியக்கூறு இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு சார்.
அதுதான்மா, இன்னைக்கு திமுக ஏற்கனவே தந்த வாக்குறுதிகள் எதையும் நிறைவேற்றல. அதை இறுதி ஆட்சியினுடைய இறுதி கட்டத்தில் அவங்க இருக்கிறதுனால இப்போ ஐசியூல இருக்கிறாங்க. ஐசியூல இருந்து வெளியே வர போறாங்களா இல்லை அது அப்படியே போய் சேர வேண்டிய இடத்துக்கு சேர போறாங்களான்றது கேள்விதான் மக்களிடத்திலும் இன்னைக்கு அரசியல் பார்வையாளர்கள் மத்தியிலும் உருவாகிட்டு இருக்கு.
சார், நீங்க ஐசியூல இருக்காங்கன்னு சொல்றீங்க, ஆனா மக்கள் வந்து கண்டிப்பா மீண்டும் திமுகவை அந்த 1967ல மறுபடியும் இரண்டாவது முறை வந்து அப்பதான் ஆட்சி அமைத்தார்கள்.
அதுதான்மா, அதுதான் அது அது
அதற்கு பின்பு ஒரு முறை கூட இப்ப வர திமுக ஆட்சி அமைக்கலை, மீண்டும் நிறைவேற்றுவோம்னு சொல்றாங்களே சார்.
இல்லை இல்லை அது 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 இல்லை அது இல்லை அது இல்லை. நீங்கள் சொல்கிற 67லையும் திமுக வெற்றிக்கு காரணம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அவருடைய குண்டடிப்பட்ட படம் தான் 67ல திமுக வெற்றி பெற வச்சது. 71லும் திமுக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வச்சு தான் வெற்றி பெற்றது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வெளியேறதுக்கு பிறகு ஒரு முறை கூட வெற்றி பெற்றதே இல்லை அவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும். அதனால அதையும் இதையும் ஒப்பிடாதீங்க. அப்போ வந்து 71ல் கூட கருணாநிதியை நம்பி யாரும் ஓட்டு போடலை. அண்ணாவினுடைய மறைவுக்கு பிறகு அண்ணாவை நம்பி தான் 67லையும் அவருடைய தலைமை ஏற்று தான் அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்தது. அதுக்கு பிறகு தொடர்ந்து அந்த தாக்கம் இருந்த நேரத்தில் தான் அந்த தேர்தல் நடத்துனாங்க, அதில் வெற்றி பெற்றாங்க. அதுக்கு பிறகு தொடர்ந்து திமுக ஒவ்வொரு முறையும் கருணாநிதி முதலமைச்சர் ஆனதுக்கு பிறகு அவங்க 5 ஆண்டுகளில் செய்கிற அந்த அட்ராசிட்டி, அவங்க வந்து மக்கள் மீது தொடுக்கின்ற வன்மம், அவங்க அதிகாரம் என்பது அந்த கட்சிக்கு கிடைச்ச அதிகாரமாக அந்த கட்சிக்காரங்க ஆட்சியாளர்களை அடக்கி அவர்களுடைய ஆளுங்கட்சியினுடைய ஏவலாளர்களாக அதிகாரிகளையும் காவல்துறையும் அவங்க மாற்றி அவங்களது செயலிழந்த நிலையில் அவங்கள வச்சுட்டு இவங்க வந்து ஆட்சி அதிகாரத்தை அவங்க செலுத்துறதுனால தொடர்ந்து 5 ஆண்டுகள் அந்த பாதிப்புகள் மக்களுக்கு ஏற்படுகின்ற போது மக்கள் உடனடியாக அவங்கள விரட்டி அடிக்கிறாங்க. அதுதான் தொடர்ந்து வந்திருக்கே தவிர அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு சில நேரங்களை தவிர மற்ற நேரங்கள்லாம் வந்து தொடர்ந்து வெற்றி பெற்றிருக்கு. புரட்சி தலைவி அம்மா கூட 2011 வெற்றி பெற்றதுக்கு பிறகு 16 வெற்றி பெற்று இருந்தாங்க. போன தேர்தலில் கூட மிகப்பெரிய தோல்வியை ஒன்றும் அதிமுக பெறலை. 2011 பார்த்தீங்கன்னா திமுக எதிர்கட்சியாக கூட வர முடியாத ஒரு பரிதாபமான நிலையில் இருந்தது. என்ன கேட்டால் 2006 திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு வந்தப்ப கூட ஒன்றும் மெஜாரிட்டியோட ஆட்சிக்கு வரல. வெறும் 93 பேரை வச்சுக்கிட்டு மைனாரிட்டி திமுக அரசன் அம்மா நாள்தோறும் அவங்கள வசைப்பாடிக்கிட்டு இருந்தாங்க, அவங்கள வந்து விமர்சித்துக்கிட்டு இருந்தாங்களா. அவங்களுடைய அந்த நிலையை வந்து அம்மா தொடர்ந்து அதை வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு வந்து பாரதிய ஜனதா பாட்டாளி மக்கள் கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் ஆதரவு தந்ததுனால தான் அவங்க 5 வருஷம் ஆட்சியில் இருக்க முடிஞ்சுது. அவங்கள ஏமாத்திக்கிட்டே இவங்க ஆட்சி நடத்துனாங்க. அதனால திமுக எப்பவுமே ஒரு பெரிய மிகப்பெரிய சக்தியாக பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கு பிறகு புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு பிறகு தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் இருந்ததில்லை, இருக்க போறதில்லை, இனியும் இருக்காது. ஆனால் இன்னைக்கு என்னன்னா, இது 10 ஆண்டுகளுக்கு பிறகு அம்மாவினுடைய மரணம், அதுக்கு பிறகு எங்கள் கட்சியில் இருந்த சில துரோகிகள் சகுனிகள் செய்த சூழ்ச்சி, இதையெல்லாம் வந்து நாங்கள் எதிர்கொள்கிற நேரத்தில் கூட ஒரு 2.5 லட்சம் 3 லட்சம் வாக்கு இடைவெளியில தான் அவங்க ஆட்சிக்கு வர முடிஞ்சுது. அப்படி இருக்க சொல்ல அதுவும் 75 இடம் கூட்டணியும் 66 இடம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கும் பிரதான எதிர்கட்சி தலைவராக வலிமையான பலத்தோடு இன்றைக்கும் அதிமுக இருக்குது, எடப்பாடியார் இருக்கார். அதனால எங்களுக்கு வந்து அரசியல் ரீதியாக எந்த பின்னடைவும் இல்லை. மக்களோடு நாங்கள் இருக்கிறோம். மக்கள் பிரச்சனைகளுக்கு இன்றைக்கும் 182 தொகுதிகளில் பிரச்சாரத்தை முடிச்சிட்டோம். எடப்பாடியார் எல்லாரையும் சந்திச்சு இப்போ அடுத்த கட்ட பயணத்தை தொடங்க போகிறாரு. இன்னும் 2-3 நாளில் அடுத்த கட்ட பயணம் விடுபட்ட தொகுதிகளுக்கு போக போகிறாரு. அவருடைய பயணம் வந்து ஏற்கனவே விருப்ப மனுக்கள் பெறப்பட்டு இன்றைக்கு பரிசீலனையில் இருக்குது. நேர்காணல்லாம் முடிச்சாச்சு. அதனால் எங்களுடைய அரசியல் பயணமோ தேர்தல் பணியோ எந்தவித தொய்வும் இல்லை. நாங்கள் முழுமையாக கூட்டணி அமைச்சு இன்றைக்கி களத்தில் இருக்கிறோம். எங்களுடைய கூட்டணி நாங்கள் மட்டும் இல்லாமல் கூட்டணி கட்சிகள், அது பாரதிய ஜனதா கட்சியாக இருந்தாலும் நயினார் நாகேந்திரன் போன்றவர்கள் இன்னைக்கு களத்தில் நிற்கிறாங்க. மற்ற தலைவர்களும் அவங்களோட சேர்ந்து பணியாற்றிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி ராமதாஸ் அவருடைய சுற்றுப்பயணத்தை முடிச்சிருக்காரு. அதே போல் தமிழ் மாநில காங்கிரஸ் GK Vasan போன்றவர்கள், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை சார்ந்த டிடிவி தினகரன் போன்றவர்கள் எல்லாருமே களத்தில் தான் இருக்கோம். அதனால் எங்களுக்கு வந்து எந்தவித பின்னடைவோ அல்லது பாதிப்போ எனக்கு யாரும் ஏற்படுத்த முடியாது. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் திமுக களத்துக்கே வரல. இன்னைக்கு அந்த நான் சொன்னது போல ஐசியூவில் இருக்கிற திமுக ஆட்சியை அவங்க சரிப்படுத்துகிற முயற்சியில் தான் இருக்கிறாங்க. அந்த ஆட்சியில் எது எது சொல்கிற செய்கிறேன்னு சொல்லி ஏமாத்துனாங்களோ அந்த ஆட்சியை வர வைக்கிறதுக்காக உழைச்சவங்களுக்கு என்னென்ன வாக்குறுதிகள் கொடுத்தாங்களோ அந்த அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு இவங்க கொடுத்த வாக்குறுதியை இவங்க செயல்படுத்தலை. அவங்க என்ன கேட்குறாங்க, எங்களுடைய வாக்குறுதி, நாங்கள் நடத்தின போராட்டத்தில் வந்து இது உங்களுடைய வாக்குறுதி இல்லை, எங்களுடைய வாக்குறுதின்னு உங்களுடைய தேர்தல் வாக்குறுதியாக நீங்கள் சொன்னீங்க. நீங்கள் தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்ததா 5 வருஷம் ஆட்சியை முடிக்க போறீங்க, ஏன் செய்யலை, உங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு போங்கன்னு அவங்க நிற்கிறாங்க. அதனால இவங்க அவங்கள சந்திக்கிறதுக்கு முடியாமல் அவங்கள நாள்தோறும் கைது பண்ணுறது, அவங்கள பஸ்ஸில் வந்து சென்னையை சுற்றி காட்டுறது, எங்கேயாவது இறக்கி விட்டு போகிறது, இந்த மாதிரி ஒரு கொடுமையான வன்மத்தோடு அவங்க மேலே இவங்க வந்து தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கூட வள்ளுவர் கோட்டத்தில் சுகாதார பணியாளர்கள்லாம் போராடிக்கிட்டு இருக்காங்க. ஏறத்தாழ ஒரு 7-8 நாளாக போடுறாருன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ஒவ்வொரு துறையை சார்ந்தவர்களும் போராடிக்கிட்டு இருக்காங்க. அந்த போராட்டங்களை எல்லாம் எதுவுமே இவங்க காது கொடுத்து கேட்கல. இவங்க அவங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்ற வாய்ப்பு அவங்களுக்கு இல்லைன்றதை அவங்க உணர்ந்ததுனால தான் அவங்களை கண்டுக்காம விடுறாங்க.
கண்டிப்பா சார், தொடர்ந்து இவ்வளவு பிரச்சனைகள் வந்து தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா அத்தனை போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 10க்கும் மேற்பட்ட போராட்டங்களை வந்து மக்கள் தினம் தினம் நடத்தி கொண்டுட்டு இருக்காங்க. ஆனா எந்த ஒரு விஷயத்தையுமே கண்டு கொள்ளாம, அதாவது கூட்டணியை வந்து வலுப்படுத்தணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடய திமுக இருக்குது. ஏன்னா அதிமுகவுடைய கூட்டணி வலுவா இருக்கு அப்படின்றத வந்து திமுக புரிஞ்சுக்கிட்டு அவர்களுடைய கூட்டணியை கட்டமைக்கிறதுக்கான முயற்சிகளை வந்து மேற்கொள்றாங்க.
இல்லை, அதுதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வலுவாக இருக்கு, கூட்டணி பலமாக அமைஞ்சு போச்சு. அது மட்டும் இல்லாமல் தேர்தல் களத்தில் அண்ணா திமுக வலுவாக வேரூன்றி போச்சு. மற்ற கட்சிகள் வர்றதுக்கு முன்னே வாக்குறுதிகளையும் இவங்க வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. இன்னைக்கு முழுமையாக மக்கள் உடைய எதிர்பார்ப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்களை மக்கள் இன்னைக்கு எப்போ அவர் ஆட்சிக்கு வருவார்ன்ற எதிர்பார்ப்பு மக்களிடம் ஏற்பட்டு போச்சு. இதை வந்து என்னன்னா இவங்க என்ன நினைச்சாங்க, திமுக பலமா இல்லை, ஆனால் கூட்டணி பலத்தால் நம்ம வெற்றி பெற்றுடலான்னு அவங்க கதை விட்டுக்கிட்டு இருந்தாங்க.
சார், கூட்டணி பலமா தான் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க காங்கிரஸ்.
அதுதான் சொல்கிறோம், கூட்டணி பலமாக இருக்குன்னு சொல்லி இவங்க இவ்வளோ நாள் நினச்சிட்டு இவங்க பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு அதிமுக கூட்டணி பலமான உடனே திமுகவில் இருக்கிற கூட்டணிகள்லாம், கூட்டணி கட்சிகள்லாம் தங்களை பலப்படுத்தினா எங்களுக்கு கூடுதல் இடம் வேணும்னு கேட்குறாங்க. இவ்வளோ நாள் நம்ம கொடுக்குறத வாங்கிட்டு அவங்க கம்முன்னு கேட்ட பணத்தை நம்ம கொடுத்துடலாம், அவங்க காசை வாங்கிட்டு போயிடுவாங்கன்னு நினச்சிட்டு இருந்த திமுக இன்னைக்கு அவங்க வந்து இப்போ கம்யூனிஸ்டுகள் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து சிங்கிள் டிஜிட் ஏற்றுக்க மாட்டோம், டபுள் டிஜிட்டில் நாங்கள் தொகுதி கேட்போன்றாங்க. கம்யூனிஸ்டுகள் அப்படி கேட்க சொல்ல விடுதலை சிறுத்தைகள் கேட்குறாங்க. அது மட்டும் இல்லை, ராமதாஸை நீங்கள் சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா நாங்கள் வெளியே போயிடுவோம்னு சொல்கிறாங்க. காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் 40 தொகுதிகள் தந்தாதான் எங்களுக்கு அமைச்சரவையில் பங்கு தந்தாதான்ற அளவுக்கு அவங்க தெளிவாக பேசிகிட்டு இருக்காங்க. இவங்க காங்கிரஸ் நம்ம ஒரு 7-8 இடம் கொடுத்து சரி பண்ணிடலாம் நினச்சிட்டு இருந்த நிலைமை மாறி இன்னைக்கு அவங்க கிட்ட இவங்க வந்து பேச வாங்கன்னு கூப்பிட்ற நிலைக்கு போயிட்டாங்க. போய் ராகுல் காந்தி கிட்ட பேசுறது, சோனியா காந்தி கிட்ட பேசி சரிப்படுத்த முடியுமான்னு பார்க்குற நிலைமைக்கு அவங்க இன்னைக்கு கூட்டணியை தக்க வைக்கிறதுக்கு அவங்க விட்டால் நான் போய் அவன் விஜய் கூட சேர்ந்துருவேன், அங்கே போய் துணை முதலமைச்சர் வாங்கிப்பேன், அங்கே போய் 6 மந்திரி பதவி கிடைக்கும், 70 சீட்டு கிடைக்கும், இந்த மாதிரி அவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
இதுல பத்தாத குறைக்கு தேமுதிக வேற
ஆமாம், இவங்க என்ன நினைச்சாங்க, அண்ணா திமுக பலகீனப்படுத்துறதா நினச்சிக்கிட்டு தேமுதிக வந்து ஆண்டாள் அழகர் கல்லூரியை வாங்கின மாதிரி ஏவா வேலு வச்சு அந்த கட்சியும் வாங்கி வச்சிடலான்னு இவங்க நினைச்சாங்க. அவங்க இப்போ கேட்க சொல்ல அவங்க வந்து எனக்கு 10 இடம் கொடு, 8 இடம் கொடு, 12 இடம் கொடுன்னு கேட்க, ராஜ்யசபா கொடு, அமைச்சரவையில் பங்கு கொடுன்னு அவங்க கேட்க சொல்ல இவங்க வந்து இப்போ காங்கிரசினுடைய நிலைமை என்ன தெரியும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பதில் சொல்லலான்னு இவங்க காலம் தடுத்துறாங்க.
ராஜ்யசபா சீட்டு கேக்குறது.
அதனால அவங்க முடிவெடுக்க முடியாம இங்கே கிடைக்கிற வாய்ப்பையும் இந்த கூட்டணிக்கும் போக முடியாம அந்த கூட்டணியில இருக்கமான்னு தெரிஞ்சுக்காம அவங்க பாட்டு இருக்காங்க. இதுதான் ஒவ்வொரு கட்சியினுடைய நிலைமையாகவும் இருக்கு. ஆக அந்த கூட்டணியை இன்னும் முழுமையாக அமைக்கல. அவங்க வந்து இன்னைக்கு கூட மிக தெளிவாக தெரியுது, ராமதாஸ் அந்த கூட்டணியில சேர்க்க ஸ்டாலின் முயற்சி பண்றாரு. ஆனா அதை வந்து துரைமுருகன் விரும்புகிறாரு, சிவசங்கர் விரும்புகிறாருன்னா அந்த கூட்டணியில் இருக்க திருமாவளவன் அதை விரும்பலை. அதை அவங்க வந்தால் நான் வெளியே போவேன்றாரு. அதனால இவங்க ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு அந்த கூட்டணியை வந்து முதல்ல ஒரு இணக்கமான நிலைக்கு கொண்டு வரணும். அந்த கூட்டணியில் யார் யார் இருக்காங்கன்றதை உறுதிப்படுத்தணும். அதுக்கப்புறம் அந்த ஷீட் ஷேரிங் இருக்கு. இன்னைக்கு வேல்முருகன் சொல்றாரு, தமிழ்நாடு முழுக்க நான் எல்லா வேட்பாளரையும் நிறுத்துவேன், நான் வந்து ஒரு சீட்டுக்காக அவங்க கிட்ட போய் நிற்க மாட்டேன்றாரு. இப்படி ஒவ்வொரு அந்த கட்சியிலிருந்து ஒவ்வொரு செங்கலா உருவுற அதுவே இத்து விடுற நிலைக்கு போயிடுச்சு. அதுக்கு காரணம் என்னன்னா, இவ்வளவு நாள் வந்து திமுக பலமா இருக்கு, திமுக வெற்றி பெற்றோம், அதனால நம்ம வந்து இவங்களை பகைச்சிக்குவானான்னு நினைச்சிட்டு இருந்த கூட்டணி கட்சிகள், சின்ன கட்சிகள்லாம் இவங்க ஒண்ணுமே இல்லை, இவங்களை நம்பி நம்ம ஏன் வீணா போனோம், எதிரியை உருவாக்கினோம், அதனால நம்ம இப்பவே வெளியே போயிடலாம்னு முடிவுக்கு வந்துட்டாங்க.
கண்டிப்பா சார், இவ்வளவு உட்பிரச்சனை இருந்தாலும் கூட திமுக நாங்க ஸ்ட்ராங்கா தான் இருக்கோம், 2.0 கண்டிப்பா அமைத்தே தீர்வோம் அப்படின்றதுல வந்து மிகப்பெரிய அளவுல உறுதியா இருக்காங்க அப்படின்றதும் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது சார்.
என்ன உறுதியா இருக்காங்க அவங்க? இன்னைக்கு அவங்க பலகீனத்தினுடைய வெளிப்பாடு. அவங்க வந்து உளறல் தான் இருக்கே தவிர, இன்னைக்கு என்ன சொல்றாங்க, ஏற்கனவே கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியல, அதுவே இன்னும் ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டு ஏமாத்திட்டு திரியிறீங்க.
சார், அது வந்து அதுதான் அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியல. இந்த போராட்டங்கள் வந்து தேர்தல் சமயங்கள்ல வந்து மக்களுடைய டிராமா அப்படின்னு சொல்லிட்டு சுப்பிரமணியன் அமைச்சர் அவர்களே வந்து சொல்லியிருக்காங்களே சார், இதெல்லாம் ஃபேஷன் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி.
இல்லை, ஆமா, நீங்க பண்ணல, நீங்க அவங்க பண்ணலையா? இன்னைக்கு இன்னும் கேட்டா சுப்பிரமணியத்துக்கு கொஞ்சமாவது சுய உணர்வு இருந்தா இந்த இப்படியெல்லாம் அற்பத்தனமா பேச மாட்டார். நான் கேட்கிறேன், இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்க சொல்ல, எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்க சொல்ல, எங்க ஒரு கொடியை கட்டிக்கிட்டு நின்னாலும் இந்த சமூக ஆர்வலர், சமூக வியாதிகள் அது இதுன்னு சொல்லிட்டு ஒரு கும்பல் திரிஞ்சிட்டு இருந்தானுங்க, வேலை வெட்டி இல்லாம கொடி கட்டிக்கிட்டு அரசியல் ஆய்வு பண்றேன்னு சொல்லிட்டு. அந்த கும்பல்லாம் இந்த ஆட்சிக்கு எதிராக எத்தனை போராட்டம் நடத்தினா, அந்த போராட்டங்கள் எல்லாம் போய் ஸ்டாலின் நின்றுக்கிட்டு இது உங்க கோரிக்கை இல்லை, என் கோரிக்கை, நான் ஆட்சிக்கு வந்து நிறைவேற்றேன்னு சொன்னாரா இல்லையா? அது போல நாங்கள் போய் செய்கிறோமா? இன்னைக்கு கூட எது செய்யக்கூடிய நிர்வாக ரீதியா சாத்தியமோ அதை மட்டும்தான் எடப்பாடியார் நாங்கள் வந்து ஆட்சிக்கு வந்து செய்கிறேன்னு, மற்றதெல்லாம் நாங்கள் அது சூழ்நிலைக்கு தக்கவாறு முடிவெடுப்போம் தான் சொல்கிறோம். இன்னைக்கு கூட எந்த போராட்டத்திலும் போய் நின்று அவங்கள போய் நீங்கள் போராடுங்க, உங்கள் போராட்டம் வந்து வெற்றி பெறும், அதை நான் வந்து ஆட்சிக்கு வந்த உடனே அதை செஞ்சு கொடுக்குறேன், எனக்கு எல்லாரும் ஓட்டு போடுங்க, எனக்கு எலெக்ஷனில் வேலை செய்யுங்க, எங்கள் கட்சியை ஆதரிங்க, நாங்கள் யாராவது கேட்டோமா? இல்லையே. இன்னைக்கும் ஒரு முதலமைச்சர் நிர்வாக ரீதியாக அவருக்கு என்ன நடக்குது, என்ன செய்ய முடியும், எது வந்து நம்முடைய பொருளாதாரத்துக்கு தேவையானது, எது தமிழ் மக்களுக்கு அவசியமானது, எது மக்களுக்கு பாதிப்பு தராது, எது மக்களுக்கு பாதிப்பு தரும், இதை வந்து சமாளிக்க முடியுமான்னு அவர் வந்து ஆய்ந்து பார்த்து தான் இன்றைக்கும் அரசியல் நடத்துகிறாரே தவிர, அரசியல் நடத்துறதுக்காக ஓட்டு வேணுன்றதுக்காக எதை வேணா பேசிட்டு இல்லை. ஆனால் திமுக அதை செஞ்சுதா இல்லையா? இன்னைக்கு நாங்கள் செய்கிறோமா? இன்னைக்கு கூட ஒவ்வொரு போராட்டத்திலும் போய் நின்றுக்கிட்டு நீங்கள் கவலைப்படாதீங்க, எங்களுக்கு வேலை செய்யுங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே இதெல்லாம் செஞ்சு தந்துடும்னு சொல்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? ஒரு பொறுப்புள்ள எதிர்கட்சியா என்னைக்கும் நாளைக்கு ஆட்சிக்கு வந்தால் செய்யணுமே என்ற உங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தா அதை நிறைவேற்றணுன்ற உணர்வு இருக்கிறதுனால தான் நாங்கள் அதை செய்யலை. எது சாத்தியமோ அதை நாங்கள் செய்கிறோன்றோம். இவங்கள மாதிரி புதிய பென்ஷன் திட்டத்தை நாங்கள் அடியோடு ஒழிச்சிருவோம், பழைய பென்ஷன் திட்டத்தை நிறைவேற்றுவோம்னாங்க. இன்னைக்கு என்ன நிறைவேற்றினாங்க? புதிய பென்ஷன் திட்டத்தை மொத்தமாக கொடுக்கறதை இவங்க மாதம் மாதம் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. இதுதானே ஒரு இன்னைக்கு ஒரு கண் துடைப்பு ட்ராமா நடத்திட்டு நான் செஞ்சு முடிச்சிட்டேன்னா நீங்கள் சொன்ன வாக்குறுதி என்ன? அந்த தொழிலாளர்கள், ஊழியர்களும் ஆசிரியர்களும் இன்னைக்கு அரசு ஊழியர்கள் கேட்கிற கேள்வி என்ன? புதிய பழைய பென்ஷன் திட்டம் என்ன அரசுனுடைய பங்களிப்போடு தரப்படுதான் பழைய பென்ஷன் திட்டம். அதில் வந்து மாதம் மாதம் இவங்க சம்பளத்திலிருந்து 10% பிடிக்கிறதெல்லாம் கிடையாது.
இப்போ நீங்கள் அதை ஏற்கனவே புதிய பென்ஷன் திட்டத்தில் 10% பிடிக்கிறீங்க. அதை மொத்தமாக பணி ஓய்வு பெறும்போது கொடுத்துட்டு இருந்ததை நீங்கள் வந்து மாதம் மாதம் உங்கள் சம்பளத்தில் பாதி கொடுக்க போகிறேன்றீங்க. 60 வயசில் ரிட்டையர் ஆகிறோம், ஒரு 10 வருஷம் 12 வருஷத்தில் இறந்துட்டான்னா மொத்த பணமும் அதோட முடிஞ்சு போச்சு. அதையே அவங்க 60 வருஷம் கழித்து வாங்கி அதை வங்கியில் போட்டாங்கன்னா மாதம் மாதம் இதை விட கூடுதலான வருமானம் வரும். அந்த அசல் தொகை அப்படியே இருக்கும். அவர் இறந்த பிறகு அவங்க வாரிசுங்களுக்கு போய் சேரும். இப்போ எதுவுமே இல்லாமல் போச்சு. இல்லை, பண்ணுறதெல்லாம் அயோக்கியத்தனமான அறிவிப்புகளை வெளியிட்டு ஏதோ நாங்கள் சாதனை படைச்சிட்டோம், சொன்னதெல்லாம் செஞ்சிட்டோம்னு சொன்னால் இது யாரை ஏமாத்துறது? இப்போ இது மக்களுக்கு மற்றவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் அந்த பயனாளிகளுக்கு அது பாதிக்கப்படுறவங்களுக்கு அது தெரியும்ல. அவங்கெல்லாம் வந்து இந்த இவருங்க போடுற ஸ்டிக்கரை பார்த்து மயங்கிடுவாங்களா, ஏமாந்துருவாங்களா, இவங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்களா?
கண்டிப்பா அதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் சார் பார்க்கணும்.
சரி,
2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் குறுகிய கால இடைவெளி தான் இருக்கு. இதுல அதிமுக, திமுக அப்படின்னு மிகப்பெரிய கட்சிகள் தொடர்ந்து போராடிட்டு இருக்காங்க. இதோடைய விளைவு, இதோடைய பின் விளைவுகள் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்றது 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பின்புதான் நமக்கு கண்டிப்பா தெரிய வரும். அரசியல் ரீதியா பல்வேறு விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.